கலைநயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். ஏதோ ஒரு காரணத்தால் பாதிக்கப்பட்ட மன நிம்மதி இன்று மீண்டும் கிடைக்கும். உறவினர்களிடத்தில் இருந்த மனத்தாங்கல் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவார்கள். சந்திரனின் சஞ்சாரம் இந்த வாரத்தில் அனுகூலமான பலன்களையே தரும். செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் தொழிலுக்கு போட்டியாக விரோதிகள் தோன்றுவார்கள். குடும்பத்தில் குழப்ப நிலை நிலவும். கவலையால் உடல் நலம் பாதிக்கப்படும். புதன் ஒன்பது மற்றும் பத்தாம் வீட்டில் இருப்பதால் பெண்களுக்கு பண வரவு உண்டாகும். பெற்றோர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருப்பதால் தொழிலுக்கு விரோதமாக நடந்து கொண்டவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். ஊக்கத்துடன் தொழிலை நடத்துவீர்கள். சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் எச்சரிக்கையுடன் வாகனம் ஓட்டுங்கள். எதிர்பாராத விபத்துக்கள் ஏற்பட நேரிடலாம். பண விஷயத்தில் அலட்சியம் காட்டாதீர்கள். ராகு பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் பிள்ளைகளால் தொல்லை.